Fistula என் ஏனோ அப்படிங்கிறது எப்படின்னா, மலக்குடல் அப்படி வருது, மலக்குடல் பக்கத்தில் ஸ்கின் பக்கத்தில் அங்கே ஒரு இடத்துல ஒரு ஒரு சீல் கட்டி வருதுன்னு வைங்களேன். ஒன்று இது என்ன பண்ணலாம், நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உடஞ்சி மலக்குடலுக்குள்ளோடி வரலாம், உள்ள உள்ளுக்குள்ளோடி போகலாம் ஒன்று. அல்லது மலக்குடலுக்கும் கனெக்ஷன் ஆகி வெளியிலையும் கனெக்ஷன் ஆகிடலாம். அது பேர் தான் ஃபிஸ்டுலா. ஒரு கட்டி வருது, மலக்குடல் பக்கத்திலே வருது, அது உள்ளுக்குள்ளேயும் கனெக்ஷன் ஆயிடுது, மலக்குடலுக்குள்ளேயும் கனெக்ஷன் ஆகி குதம், நம்ம ரெக்டம்னு சொல்லுவோம் இல்லையா, ரெக்டம் ஏனல் கெனால் கடைசி போர்ஷன், அங்கே வந்து அந்த டியூப்லேயும் இங்கேருந்து கனெக்ஷன் ஆயிரும், அது தோலுக்கும் கனெக்ஷன் ஆயிரும். அப்போ என்ன ஆகும், இது புண்ணு ஆறும். அந்த ஃபிஸ்டுலா வந்து வெளியிலையும் ஒரு கனெக்ஷன், மலக்குடலுக்கும் ஒரு கனெக்ஷன். அப்போ அதுக்கு ஊடால ஒரு சின்ன ஒரு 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 பை மாதிரி இருக்குது. அதில் வந்து மலக்குடலுக்கு கனெக்ஷன் இருக்கனால அங்கேருந்து கிருமி வரும். கிருமி கொஞ்ச நேரத்தில் வந்து அது சலங்கட்டும், வெளியில் திரும்ப ஒரு வ-, வலிக்கும் ரெண்டு நாள், அப்புறம் திரும்ப வெளியில் கொஞ்சம் சலமாக வந்துடும். இப்படியே அது கிரானிக்காக தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன பண்ணணும், சர்ஜரி மூலமாக இந்த ட்ராக்கையும் அந்த ட்ராக்கையும் கனெக்ட் கனெக்ஷன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி விட்டு புண்ணை ஆற்றிட்டோன்னா சரியாயிடும். ஏன்னா அது ஒரு, ஒரு டியூப் மாதிரி இருக்குல்ல, அப்படி இருந்தேன்னா திரும்ப திரும்ப தான் இன்ஃபெக்ஷன் வரும். அது கண்டிப்பாக ஃபிஸ்டுலாங்கிறது ஆப்ரேஷன் மூலமாக மட்டும்தான் பண்ண முடியும். வேறு உணவு பழக்கமோ மற்ற அதிலோ கிடையாது.